நம்ம இந்த சீரீஸில் கர்ணநாதனின் சூட்சமங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ பொதுவாக நீங்கள் ஒரு பர்டிகுலர் கர்ணத்தில் பிறந்திருக்கீங்கன்னா அந்த கர்ணநாதன் காலபுருஷ தத்துவத்திற்கு என்ன ஆதிபத்தியம் வாங்குறாருன்னு பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்க வனசை கர்ணத்தில் பிறந்திருக்காங்கன்னா அதனோட அதிபதி சூரியன். அந்த சூரியன் வந்து காலபுருஷத்துக்கு 5ஆம் வீட்டு அதிபதியாக வரார். அப்போ அவங்க குழந்தைங்களுக்கு அடிக்கடி ஏதாவது உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ ஏன்னா 5ஆம் பாவங்கிறது குழந்தை. அப்போ குழந்தைங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சுக்கிட்டே இருந்தால் அவங்க கர்ணத்தை இயக்கிக்கிட்டே இருக்கலாம். குழந்தைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பார்க்குக்கு போகலாம். குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டு பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். ஸோ இதை வந்து ஞாயிற்றுக்கிழமை நாளில் வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அப்போ அதோட ஆக்டிவேஷனை நிறைய வித்தியாசமான முறைகளில் பண்ண முடியும். அதை முழுமையான வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பு வந்து 25 டேஸ் வகுப்பு, தினமும் மாலை 5:30லேருந்து 7 மணி வரைக்கும் நடைபெறும். ஸோ இதில் வந்து கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து மாணவருடைய ஜாதகமும் பார்க்கப்பட்டு கர்ணநாதனை இயக்கலாமா இயக்கக்கூடாதுங்கிற தகவலை இலவசமாக பார்த்து சொல்ல போகிறேன். முதல்ல ஜாயின் பண்ணுற 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகை உண்டு. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.